இன்றைக்கி நம்மளோட சேனலில் செம்ம டேஸ்டியாக வீடே மணக்கக்கூடிய சுவையான சிக்கன் மசாலா தாங்க செய்ய போகிறோம். இது வந்துட்டு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த சிக்கன் மசாலா. ரைஸில் போட்டு பரட்டி சாப்பிட்லாம், சப்பாத்தியோட சாப்பிட்லாம், அடுத்து வந்து இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். எல்லாத்தோடையும் சூப்பராக வந்து மேட்ச் ஆகுங்க இந்த சிக்கன் கிரேவி. இந்த சிக்கன் மசாலா செய்கிறதுக்காக நான் இப்போ வந்து 1/2 கிலோ சிக்கன் வந்து எடுத்து கழுவி சுத்தமாக கழுவி வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இந்த நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சரி, நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாங்க. பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. இப்போ வந்துட்டு இந்த கரண்டி சின்ன கரண்டி தான், இதில் வந்துட்டு 3 கரண்டி வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்துட்டு பட்டை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாமே வந்துட்டு மொத்தமாக போட்டு அப்படியே தாளிச்சிட்டு அடுத்து ஒரு தக்காளியும் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இந்த சின்ன வெங்காயம் போட்டோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் எந்த ஒரு பதார்த்தத்துக்குமே. ஆனால் வந்து சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னு சொன்னால் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இதோட வதக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் சாஃப்டாக வரட்டும் தக்காளி. இப்போ இஞ்சி பூண்டு வதங்கின பின்னாடி இப்போ வந்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, சின்ன ஸ்பூன் தான், இந்த ஸ்பூனில் வந்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். ஆனால் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்போ சிக்கன் எடுத்தாலும் இதே டேஸ்ட்டில் செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இதோட டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வதக்கி விட்ட பின்னாடி இந்த சிக்கன் கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கன் எடுத்து நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். இந்த சிக்கன் வந்துட்டு எப்போவுமே ஒரு வெடுக்கு நாத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கவுச்சி அடிக்கும். அந்த கவுச்சி போகிறதுக்காக நீங்கள் சிக்கன் வாங்கிட்டு வந்தோடனே தண்ணியில் ஒரு கழுவு கழுவிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. அந்த தண்ணியிலே நல்லா மூழ்கிற அளவுக்கு அப்படி ஊற வச்சுட்டு நீங்கள் கழுவுனீங்கன்னா அந்த கவுச்சி இருக்காது, அந்த சிக்கனில் இருக்கக்கூடிய அந்த கவுச்சி இருக்காதுங்க. இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாங்க. ரெடிமேடாக கிடைக்குது இல்லையா, அதில் வந்துட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்புங்க. நான் வந்துட்டு Perumal chicken masala, mutton masala, mutton sukka powder, நிறைய விஷயங்கள், ரசப்பொடி இதெல்லாம் வந்து நான் வீட்டிலே அரைச்சி வச்சுக்குவேன். நான் அது ஒரு வீடியோவை உங்களுக்கு காட்டுறேங்க, ஒவ்வொரு வீடியோலையும் காட்டுறேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம் பார்த்தீங்களா. நல்லா கலந்து விட்ட பின்னாடி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை பச்சையாக கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கணும். இதை வதக்கி விடக்கூடாதான்னு சொன்னால் இது வதக்கி விட தேவையில்லைங்க. இந்த மாதிரி பச்சையாக தான் இந்த டைமில் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் சேர்க்கணும். இந்த ஒவ்வொரு ரெசிபிக்கும் வந்துட்டு ஒரு சீக்ரெட், இந்த மாதிரிலாம் செஞ்சோன்னா அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து மூடி வச்சாச்சுங்க. குக்கரை மூடி வச்சு விசில் போட்டு விட்டாச்சு. ஒரு 3 விசில் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக வந்துட்டு சிக்கன் கிரேவி கம்ம கம்மன்னு வீடே நல்ல ஒரு வாசனைங்க. அவ்வளோ வாசனையாக இருக்குது. டேஸ்ட்டும் வந்துட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும்.
நல்லா கம்ம கம்மன் வாசனையோட சிக்கன் கிரேவி இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதுக்கு வந்துட்டு கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் மசாலா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள்.